வணக்கம். இன்னைக்கு நாம அலச போறது வந்து கன்னட திரைப்படமான Su From So. நிறைய விமர்சனங்கள், அப்புறம் பார்வையாளர் கருத்துக்கள் எல்லாம் பார்த்தோம். இது ஒரு ஃப்ரெஷ்ஷான ஹாரர் காமெடின்னு பரவலா பேசுறாங்க. இது ஏன் இவ்வளோ கவனத்தை ஈர்க்குது, என்ன ஸ்பெஷல், சில நெகட்டிவ்ஸ் என்ன சொல்றாங்கன்னு நாம பார்த்த தரவுகள் வச்சு உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
S D J.
முதல்ல எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம், அதோட காமெடி.
ஆமா.
படம் முழுக்க ஒரே சிரிப்பு தான். ஒரு லாஃப்டர் ரயட்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க.
ம்.
வசனங்கள் ரொம்ப ஷார்ப்பா இருக்கு. அப்புறம் அந்த சிச்சுவேஷனல் காமெடி, ஆக்டர்ஸோட டைமிங் எல்லாம் சூப்பரா செட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. இது வெறும் காமெடி தானா, இல்ல வேற ஏதாவது இருக்கா இதுல?
அதுதான் இங்க சுவாரஸ்யமே. இது வந்து ஜேபி துமிநாட்டோட முதல் படம்.
ஓ, அப்படியா?
ஆமா, மொத படமா இருந்தாலும் அவரோட எழுத்து வந்து ரொம்ப கிறிஸ்பா ஒரு நோக்கத்தோட இருக்குன்னு நிறைய பேர் கவனிச்சிருக்காங்க. சும்மா மேலோட்டமா சிரிக்க வைக்கிறது மட்டும் இல்லாம அதுக்குள்ள சில சின்ன சின்ன உணர்வுகள், ஏன் சில சமூக பார்வைகளையும் கூட ரொம்ப திறமையா கொண்டு வந்திருக்காங்கன்னு விமர்சனங்கள் சொல்லுது.
சரி. ம் ம் ம்.
நிறைய கதைங்க வருது, ஆனா அதையெல்லாம் போட்டு திணிக்காம ரொம்ப இயல்பா ஒன்னா சேர்த்து சரியான வேகத்துல கொண்டு போனதை பாராட்டுறாங்க.
ஓ, முதல் படத்திலேயே இவ்வளவு டெப்த் இருக்கிற மாதிரி சொல்றீங்க. அது நல்ல விஷயம்தான். நடிகர்கள் பத்தி சொல்லுங்க. குறிப்பா ஷனீல் கௌதம், ஜேபி துமினாட் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பத்தி நிறைய பேசுறாங்க இல்லையா?
ஆமா ஆமா. ஆ, ஷனீல் கௌதம் வந்து ரவி அண்ணாவை நடிச்சிருக்கார். ஜேபி துமினாட் வந்து அசோகாவா. ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க.
ஷனீல் கௌதம் தான் படத்தோட இமோஷனல் ஆங்கர்னு சொல்றாங்களே.
கரெக்ட். அதாவது கதையோட முக்கியமான உணர்ச்சிகரமான பாரம், திருப்பங்கள் எல்லாம் ஒரு கேரக்டர் வழியா தான் வெளிப்படுதுன்னு வச்சுக்கலாம்.
சரி சரி.
அப்புறம் ராஜ் பி ஷெட்டியோட கேமியோ ரோலும் படத்துக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு.
ஓ,
இது வெறும் நடிப்பு காமெடி மட்டும் இல்லாம நாம முன்னாடியே சொன்ன மாதிரி சில சமூக பிரச்சனைகளையும் தொடுது.
ஆமா சொன்னீங்க.
இந்த நச்சு ஆண்மைத்தனம், அதாவது டாக்ஸிக் மேஸ்குலினிட்டின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி சில விஷயங்கள், அப்புறம் வந்து பெண்களை ஏமாத்துறது, இந்த சாமியார்கள் மேல இருக்கிற குருட்டு பக்தி, இது எல்லாம் வந்து ரொம்ப ஓப்பனா உபதேசம் பண்ணாம ரொம்ப நைஸா அந்த நகைச்சுவைக்குள்ளேயே சொல்ல முயற்சி பண்ணிருக்காங்க.
ம்
இது வந்து படத்துக்கு ஒரு எதிர்பாராத ஆழத்தை கொடுக்குதுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க.
அப்போ காமெடி வழியா கருத்து சொல்றது ஒரு நல்ல யுக்தியா ஒர்க் அவுட் ஆயிக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
கர்நாடகா கடலோர பகுதியில கதை நடக்கிறதால அந்த ஊரோட மண் வாசம், அவங்க மொழி,
ஆமா, அந்த ஸ்லாங்,
கிராமத்து வாழ்க்கை இதெல்லாம் அப்படியே படத்துல கொண்டு வந்திருக்கிறதா சொல்றாங்க. அது அந்த ஊர் பழக்கப்பட்டவங்களுக்கு, அதாவது உங்களை போன்றவங்களுக்கு இன்னும் ஈஸியா கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அந்த லோக்கல் டச் வந்து படத்துக்கு ஒரு தனி அழக கொடுக்குது.
டெக்னிக்கலாவும் படம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? ஒளிப்பதிவு, மியூசிக்.
ஆமா, ஒளிப்பதிவு, இசை, எடிட்டிங் எல்லாமே நல்ல ஸ்டாண்டர்டா இருக்கு. படத்தோட மூடுக்கு ஏத்த மாதிரி இருக்குன்னு ஃபீட்பேக் இருக்கு.
சரி, இவ்ளோ பாசிட்டிவா இருந்தாலும் சின்ன சின்ன குறைகளும் சில பேர் சொல்றாங்க இல்லையா? என்ன அது?
ஆமா, இல்லாம இல்ல. சில காமெடி சீன்ஸ் வந்து கொஞ்சம் இழுக்கிற மாதிரியோ இல்ல ஒரே மாதிரி திரும்ப வர மாதிரி இருக்கணும்னு சில விமர்சகர்கள் நினைக்கிறாங்க.
ம்
இன்னும் கொஞ்சம் ஹாரர் எலிமெண்ட் சேர்த்திருக்கலான்னு ஒரு கருத்து இருக்கு. ஆனா இது பெருசா படத்தோட என்ஜாய்மெண்ட்டை குறைக்கலன்னு அவங்களே சேர்த்து சொல்றாங்க.
சரி சார்.
அப்புறம் ஒரு பயனர் விமர்சனத்துல பார்த்த கிளைமேக்ஸ்ல சில இடங்கள்ல வேகம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஓவரால் படத்தோட வேகத்தை பாராட்டியும் இருந்தாங்க.
ஓகே, அப்போ மொத்தத்துல இந்த விமர்சனங்கள், கருத்துகள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது Su From So ஒரு சக்சஸ்ஃபுல் ஹாரர் காமெடின்னு சொல்லலாமா?
கண்டிப்பா சொல்லலாம்.
காமெடி, எமோஷன், கொஞ்சம் சோஷியல் மெசேஜ் எல்லாத்தையும் கரெக்டா பேலன்ஸ் பண்ணி நல்லா பண்ணிருக்காங்கன்னு தெரியுது.
ஆமா, குறிப்பா இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஊரோட பின்னணியில நல்ல கதை, நல்ல நடிப்பு இதெல்லாம் ரசிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சாய்ஸா இருக்கும்னு தோணுது.
ஆமா, சரி. இப்ப நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம். சமூக கருத்துக்களை சொல்றதுக்கு இந்த மாதிரி காமெடியை ஒரு கருவியா பயன்படுத்துறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஹம், நல்ல கேள்வி. அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவோட தனித்துவத்தை வச்சு எடுக்கிற படங்கள் எப்படி உலகம் முழுக்க இருக்கிற ஆடியன்ஸையும் கவர முடியுது? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.